தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். யாரும் எதிர்பாராத விதமாக ஐயா ஒருவர் நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கிறாருங்க. அது எங்கிருந்து பார்த்தோம் அப்படின்னா, நேற்றைய தினம் திருநெல்வேலியில் நான் சீமான் அவர்கள் பேசி கொண்டிருந்த பொழுது, அதாவது உள்ளரங்க கூட்டத்தில் ஒரு சிறு கூட்டம் இணைந்து சலசலப்பு ஏற்படுத்தினார்கள் அப்படிங்கிற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக வந்து பேசுபொருளாக மாறுச்சு. அதுவும் குறிப்பாக வந்து ஆளுங்கட்சியில் இருக்கின்ற சன் நியூஸ் போன்ற ஆதரவு ஊடகங்கள் அதிகமாக வந்து நாக்கு தொங்க போட்டு போய் நின்னாங்க, ஏதாவது வந்து பேட்டி கிடைச்சிராதா அப்படிங்கிற மாதிரி அவர்களுமே வந்து சில குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி விசாரித்து பார்க்கும்பொழுது, நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளராக நிற்கின்ற அக்கா சத்யா அவர்களுக்கு இனிவரும் காலங்களில் சீட்டு ஒதுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நெல்லையில் அதிகமாக நாடார் சமூக மக்கள் இருக்கிறார்கள். ஸோ நாடார்களுக்கான பிரதிநிதித்துவத்தை தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சமூகம் சார்ந்து அந்த சில நபர்கள் சிந்திச்சதாகவும், ஆனால் சீமான் அவர்கள் கட்சிக்குள்ளே சாதி பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வெளியில் கிளம்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி அங்கேயே வந்து அறிவிச்சதாகவும் வந்து சொல்லப்பட்டதுங்க. அக்கா சத்யா அவர்கள் மிகுந்த சிறந்த ஒரு களப்போராளி அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கிய விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் அவங்க ஒரு மாற்று சமூகமாக இருக்கிறார்கள், அங்கே ஒரு பெரும்பான்மை சமூகமாக அவங்க இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அவங்க வேட்பாளர் நிற்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு செயலாக தான் நானுமே பார்க்குற மக்களை. இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் தெரிவிங்க மறக்காம. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் திருநெல்வேலியில் மற்றும் ஒரு நபராக இருக்கிற ஒரு முக்கிய நபருங்க ஐயா அவர் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து பரிச்சயமான ஒரு நபர் தான். டாப் இன்ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு வலைதள பக்கங்கள், சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பயணிச்சிட்டு இருக்கிற நபர். பொதுமக்களுக்கு அரசு துறைகள் குறித்தும் அரசு துறைகள் சார்பாக நமக்கு தேவைப்படுகின்ற சில விடயங்கள் குறித்துலாம் வந்து தகவல் அதிகமாக திரட்டி சொல்லிட்டு இருப்பார். அதே போல் சமூக ஆர்வமும் அதிகம் உள்ள ஒரு நபர் தாங்க. நீங்கள் கவனிச்சிருக்க கூடும் சொல்லி நம்புறேன். நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவலுமே பார்க்க முடிந்தது. நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே வந்து தமிழர்களுக்கான ஒற்றுமை பேசுகின்ற அண்ணன் சீமான் அவர்களிடமே வந்து சமூகம் சார்ந்த சில நபர்கள் பேசுகிறார்கள் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் கோவப்பட்டு வெளியில் அனுப்பிடுறார். இதை எல்லா ஊடகத்தையும் எடுத்து போட்டு பரப்பிட்டு இருந்தாங்க. அதாவது இங்கு உண்மை செய்தி பரப்புனா கூட பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சி சாதி சிந்தனையோடு இருந்த நபர்களை நாம் தமிழர் கட்சி விட்டு அண்ணன் சீமான் அவர்கள் விலக்கினார் அப்படிங்கிற செய்தி பரப்புனா கூட பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சியை விட்டு வெறுமனே மொட்டையா நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா சேனலும் வந்து ஒரு அவதூறு பரப்பிட்டு இருந்த சூழலில் இப்படி ஒரு ஐயா ஒரு நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு முக்கிய ஒரு சமூக ஆர்வலர் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற செய்தியுமே பரப்பியிருக்கலாமே. எந்த ஒரு ஊடகமும் இது வரைக்குமே எடுத்து பேசல. ஸோ நாமளாவது பேசணும் அப்படிங்கிற அடிப்படை ஐயா அவர்கள் நாம் தமிழர் கட்சி இணைந்த குறித்து உங்கள்கிட்ட பகிர்ந்து வந்தேன். இதை பற்றி உங்களுடைய கருத்து வரவேற்கப்படுகிறது. ஐயா நாம் தமிழர் கட்சி இணைந்ததற்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். என்னதான் வந்து புதிய நபர்கள் வந்து மாற்று சிந்தனையோடு இருக்கின்ற நபர்கள் புதிய கட்சியில் தேர்ந்தெடுத்தாலும் எது ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்னெடுத்து வைக்கும், எது வருங்கால மக்களுக்கான ஒரு கட்சியை செயல்படும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தீர ஆராய்ந்து வந்து சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து வரவேற்கப்படுகிறது. மக்களை மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.